இல்ல, பூஜா நம்ம எல்லாருக்கும் வேண்டியதுனால அந்த மாதிரி சொன்னேன்.
ஓஹோ,
லலிதா அம்மாவுக்கு ஒரு போர்ஷன் அலாட் பண்ணியிருந்தேன். அவங்க வேண்டான்னு சொன்னதுனால அந்த போர்ஷனை பூஜாவுக்கு கொடுத்துட்றேன்.
Very good, very good.
ரொம்ப thanks Reddiar.
எனக்கு எதுக்குமா thanks சொல்றீங்க? எல்லாம் அவளுக்கு சொல்லுங்கம்மா.
அம்மா லட்சுமி, நான் சொல்லல, எல்லாம் அம்பாள் அனுகிரகம், எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறோம்.
ம்.
இங்க பாருங்க, எல்லாருக்கும் டிஃபன் ஆர்டர் பண்ணிருக்கேன். போறதில்ல, சாப்பிட்டு தான் போகணும்.
ஆமா, அதுவும் எங்க ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்கேன், அவசியம் இருந்து சாப்பிட்டு போகணும்.
யோ லாலா, இன்னைக்கும் இந்த தண்டனை நமக்கு தேவையா?
ஐயோ, உனக்கு இல்லடா, அவளுக்கு. அதை சாப்பிட்டு அவ அனுபவிக்கிட்டோம்.
அப்போ ஓகே.
சாப்பிட்டு போங்க.
ஹலோ, சொல்லுங்க ராஜீவ். Madam madam excuse me. Rajiv, நான் உங்களுக்கு மறுபடியும் கூப்பிடுறேன். மேடம், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா?
தெரியும் சார், சிங்கப்பூர்ல நம்ம ஒரு வாட்டி மீட் பண்ணிருக்கோம்.
Yes yes, you're right.
அப்புறம் ஆஃபீஸ்க்கு ஒரு வாட்டி வந்து எங்க சித்தப்பா மகாலிங்கத்தை பத்தி கேட்டீங்க.
Yes,
பூஜாவோட குட் ஃப்ரெண்ட் வெல் விஷர் தானே நீங்க? இப்போ அவங்க ஆசிரமத்தை கூட நீங்க தான் பாத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் மேடம். என்னை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் மிஸ்டர் பரத்துக்கும், அதான் டைரக்டர் ராஜ் பரத்துக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்னால் வர முடியல. I am sorry, really sorry.
பரவாயில்ல சார், கல்யாணத்துக்கு கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாக உங்கள் கல்யாணத்துக்கு வருவேன். உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறத நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு, எனக்கு, ஏன் நம்ம எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற பூஜாவுக்கு ஒரு நல்லது நடக்கலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மேடம்.
இந்த வருத்தம் உங்களுக்கு மட்டும் இல்லை சார், எல்லாருக்குமே இருக்கு. யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா நம்ம கடவுள்கிட்ட சொல்வோம், கடவுள் நம்ம கஷ்டத்தை தீர்ப்பாரு. கிட்டத்தட்ட அந்த காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரோட கஷ்டத்தையும் தீர்த்ததே பூஜா தான். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியலையே நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
இப்படி வருத்தப்படுறதால மட்டும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காது மேடம். யாராவது பூனைக்கு மணி கட்டணும். ஐ மீன், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லணும். யாரு யார் அதை செய்ய போறாங்க? என்ன மேடம், நான் இவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க சிரிக்கிறீங்க?
இல்ல சார், பூஜாவுக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்லைன்ற காலம் போய் இப்ப பரத் தான் அவங்களுடைய சொந்த தாய் மாமன் முறை மாமன்னு தெரிஞ்சும் கூட இத்தனை பேர் அவங்களுக்காக கவலைப்படுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் சிரிச்சேன், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்.
மேடம், இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இளமையும் சந்தோஷமும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் நம்ம கூட வரும். வாழ்க்கையில ரொம்ப தூரம் கடந்து போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா யாருமே இல்லாத ஒரு தனிமை வரும். அந்த தனிமை ஒரு மனுஷனுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட துக்கமும் துயரமுமா இந்த உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது.
எனக்கு புரியுது சார், உங்க ஃபீலிங்ஸ் என்னால புரிஞ்சுக்க முடியுது. பூஜா தனிமரமா நிக்கிறத நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்க.
இது கவலை இல்லைங்க, என்னுடைய கடமையா நான் நினைக்கிறேங்க. ஏன்னா நீங்களோ நானோ இல்ல இப்போ உறவுகள் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நாம ஓட ஆரம்பிச்சிருவோம். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள். அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கே அவனுக்கு டைம் சரியா இருக்கும். அதுல அடுத்தவனை யோசிக்கவே முடியாது. கால ஓட்டத்துல பிரச்சனைகள் மனுஷனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஒரு காலத்துல நாம திரும்பி பார்க்கும்போது யோசிக்கும் போது சில சில நினைவுகள் மட்டும்தான் நம்ம மனசுல தங்கும். இப்போ நீங்க நினைச்சு பாருங்களேன், உங்களுக்கும் மிஸ்டர் பரத்துக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பூஜா மேடத்தோட நிலைமை என்ன?
நீங்க கவலைப்படாதீங்க சார். நான் ஒரு கண்டிஷனோட தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். என்ன கண்டிஷன் தெரியுமா?
நீங்க சொன்னாதானே மேடம் தெரியும்.
பூஜாக்கும் இது வரைக்கும் முகம் தெரியாத அந்த மாப்பிள்ளைக்கும் என்னைக்கு நிச்சயதார்த்தம் நடக்குதோ அன்னைக்கு தான் எனக்கும் பரத்துக்கும் கல்யாணம்னு நான் பூஜா கிட்ட சொல்லிட்டேன்.
மேடம், இந்த உலகத்திலேயே பெரிய விஷயம் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு செய்யற உதவிதான். பசியா இருக்கிறவனுக்கு சாப்பாடு போடுறாங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா எதிர்காலம் என்னன்னே தெரியாதவங்களுக்கு புதுசா ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறோம் பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். பூஜா மேடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்விகள், அதாவது பதில் சொல்ல முடியாத, விடை தெரியாத நிறைய கேள்விகள். ஆஸ் எ டிடெக்டிவா என்னாலே கண்டுபிடிக்க முடியாத நிறைய கேள்விகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பூஜா மேடத்தை பத்திய நிறைய விஷயங்களை என்னால உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியாது. ஏன்னா நான் பூஜா மேடத்தோட வெல்விஷர். என்னதான் மனுஷன் ஒரு காலகட்டம் வரைக்கும் பணம் காசு தேடி ஓடி அலைஞ்சாலும் கடைசியில அவன் சாகரப்ப கூட வர்றது உண்மையான பாசமும் நிஜமான உறவுகளும் தான் மேடம். அதை கடைசி வரைக்கும் பூஜா மேடம் புரிஞ்சிக்கவே இல்லை.
சார், நீங்க கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா பூஜா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. எல்லாரும் பூஜாக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷங்க. ஆஸ் எ டிடெக்டிவா எத்தனையோ முகங்களை என் தொழில சந்திச்சிருக்கேன். நாம ரோட்ல நடக்கிறப்போ பல்லாயிரம் பேரை பார்க்கறோம், சந்திக்கிறோம். அத்தனை பேரை நமக்கு நட்பாயிட முடியுமா, இல்ல உறவாயிட முடியுமா? ஆனா சில பேர்கிட்ட பழகின சில நாட்கள், சில மணி நேரங்கள், ஏன் சில நிமிஷங்களா இருக்கலாம், சில மணி துணிகளா கூட இருக்கலாம். வாழ்க்கையோட எந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்கள நம்மால மறக்கவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு வேவ் லெங்த் அவங்களுக்கும் நமக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்பதான் அந்த நட்பும் பாசமும் உண்மையா இருக்கும். அந்த வகையில பூஜா மேடத்துக்கு ஏதோ ஒரு உறவுங்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு சொல்லுது. அந்த நட்பு அவங்க நல்லா இருக்கணும்னு தினம் தினம் என்னை நினைக்க சொல்லுது. அதனால கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்றதெல்லாம் அவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான்.
சார், சாக போற ஒருத்தருக்காக 4 பேர் பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா அவர் பொழைச்சிருவாருன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ நல்லா வாழ போற பூஜாக்காக அவங்க நல்லா இருக்கணும்னு இத்தனை பேர் நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பா நம்ம எண்ணம், பிரார்த்தனை இதனால எப்பவுமே பூஜா நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சு சந்தோஷமா அவங்க வாழ்க்கை இருக்க போது. நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம அதை பார்க்க தான் போறோம். சரி சார், அப்ப நான் கிளம்புறேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க.
உங்க கல்யாணத்துக்கு நிச்சயம் வருவேன். அதுக்கு முன்னாடி எங்க பூஜா மேடம் நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா வருவேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் இப்ப புதுசா கட்டியிருக்க காம்பவுண்ட்ல நாங்களா ஆரம்பிக்க போற புது வாழ்க்கையில நீங்களும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
<laughs> நாம நினைக்கிறது எங்கம்மா நடக்குது? அந்த ஆண்டவன் என்ன நினைக்கிறானோ அது நிச்சயம் நடக்கும்.
சார், ஆண்டவன் தனியாலாம் நினைக்கிறது இல்ல சார். நல்லவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அவரும் நினைக்கிறாரு.
ஓ, நீங்க டைரக்டர் ஒய்ஃபாக போறீங்க இல்லையா? பேசலாம், நியாயம்தான். ரொம்ப நல்லா பேசுறீங்க.
சரி சார், அப்ப நான் வரேன்.
ஓகே மேடம், வாங்க.
தெரியலையே.
பெரிய பெரிய டிடெக்டிவ்ஸ் எல்லாம் குழம்பி கண்டுபிடிக்க முடியாத பல விஷயங்களை நான் ரொம்ப சாதாரணமா கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனா நீங்க ஏன் கல்யாணம் பண்ணலங்கிற மேட்டரை மட்டும் என்னால கண்டுபிடிக்க முடியல.
ஓகே, ஏதாவது ட்ரை பண்ணீங்களா? ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
<laughs> இல்ல மேடம், அதுக்கு இப்ப அவசியமே இல்லாம போயிடுச்சு. நீங்க தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களே. அதுலயும் பரத் உமா கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. உங்களுக்காக எல்லாரும் முழு மூச்சா மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் சிரிக்கிறீங்க?
நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? சொல்லுங்க மிஸ்டர் கலைவன்.
இல்ல, என்கிட்ட நீங்க சொல்லல. ஆனா உமா மேடம் என்கிட்ட சொன்னாங்க. நீங்க லக்ஷ்மி மேடம் கிட்ட கூட சொல்லிருக்கீங்க.
நான் அப்படி சொன்னாதான் உமா கல்யாணத்துக்கு ஒத்துக்குவா. அதனால தான் சொன்னேன். பரத் உமா கல்யாணம் ஒரு பொய் சொல்றதுனால நடக்க போகுதுன்னா அந்த பொய்யை நான் சொல்றதுல தப்பு இல்லைல்ல. கல்யாணம், எதிர்காலம் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அதுக்கான தகுதியும் எனக்கு இல்லை.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல, எனக்கு உடன்பாடு இல்லைன்ற விஷயத்தை தான் நான் அப்படி சொன்னேன். இப்போதைக்கு எனக்கு பரத் உமா கல்யாணம் தான் முக்கியம்.
மேடம், மத்தவங்களுக்காக நீங்க பொய் சொல்றது எனக்கு அவ்வளவு சரியா படல. உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க மேடம். யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்க முன்னாடி போய் நிக்கிறீங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில கல்யாணங்கிறது நடக்க வேண்டிய நேரத்துல பண்ண வேண்டிய வயசுல பண்ணணும். அதுவும் உங்களை மாதிரி பெரிய இடத்து பொண்ணுங்கன்னா 23 வயசுல கல்யாணம் பண்ணி குடும்பம் குழந்தைன்னு வாழ்க்கையில சந்தோஷமா செட்டில் ஆயிடணும். இளமை போனா திரும்ப வராது மேடம்.
அதுவும் 30 வயசுக்கு மேல நமக்கே நம்ம வாழ்க்கையில எதையோ மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு எண்ணம் வரும். யாருமே இல்லாம ஒரு தனிமரம் ஆயிடுவோம். இத பத்தி என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா மேடம்?
ஏகலைவன் சார், என் பாலிசி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? Live the moment, live life like there's no tomorrow. அதான் என்னோட மோட்டோ.
மேடம், இந்த மாதிரி டயலாக்ஸ் எல்லாம் நான் கூட நிறைய பேசுவேன். படைக்கப்பட்டது விதி, சபிக்கப்பட்டது வாழ்க்கை, நிச்சயமானது மரணம். இத நீங்களோ நானோ முடிவு செய்ய முடியாது. காலமோ கடவுளும் தான் முடிவு செய்ய முடியும். இதெல்லாம் பேசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கலாம். எல்லா விஷயமும் அந்த கடவுளோட இஷ்டத்துல தான் நடக்குதுன்னு நீங்க சொல்லுவீங்களே, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. கடவுள் அரிசியை தான் படைச்சான். ஆனா அதை சமைச்சு சாப்பிடணுங்கிற அறிவு மனுஷனோடது. எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவான்னு விடுறதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை மேடம். அடுத்தவங்களை ஏமாத்தி கூட சிலர் வாழ்ந்துடுறாங்க, அதுல கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு நீங்க சந்தோஷமா வாழ முடியாது மேடம். யோசிச்சு பாருங்க. ஏன் மேடம் நீங்க உங்களே ஏமாத்திக்கிறீங்க?
மிஸ்டர் ஏகலைவன், என் மேல நீங்க எவ்வளவு பாசமா அக்கறையா இருக்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தெரியுமா? நான் சிரிச்சா என் கூட சிரிக்கிறதுக்கும், நான் அழுதா என் கண்ணீரை துடைக்கிறதுக்கும் எனக்கு இவ்வளோ பேர் இருக்கீங்க. எனக்கு இதுவே போதும்.
மேடம், அந்த ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறது உண்மையானா கூடிய சீக்கிரம் நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்குவீங்க.
ஓகே, நடக்கணும்னு இருந்தா நடக்கட்டும். எழுதி செல்லும் விதி என் கைகள் எழுதி செல்லட்டும். ம்.
பாப்போம்.
உமா, எல்லா நல்ல விஷயங்களும் ஒரே சமயத்துல கூடி வருது பாத்தியா? நாம புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண போறது, அப்புறம் என்னோட புது படத்துடைய பூஜை, நம்ம கல்யாணம், இப்படி எல்லா நல்ல காரியங்களும் ஒரே சமயத்துல கூடி வருது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரத், இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருமே வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். கடவுள் நல்லவங்களை எத்தனை நாள் தான் கஷ்டப்படுத்துவாரு? அதான் எல்லா நல்ல விஷயத்தையும் சேர்த்து ஒரேடியா கொடுக்கறாரு.
உங்க அப்பாவும் அம்மாவும் காம்பவுண்ட்ல எங்களுக்கு வீடு வேண்டாம், பரத்தும் உமாவும் அங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. உங்க அப்பா அந்த மாதிரி சொல்றது நியாயம்தான், அது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா எதுக்காக நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஃபோர்ஸ் பண்ணி பூஜாக்குன்னு தனியா ஒரு போர்ஷனை கொடுத்தாங்க? அவ எதுக்கு தனியா போகணும்? நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் பூஜா நம்ம கூட தான் இருக்க போறாங்கிறது நம்ம ஏற்கனவே பேசி வச்ச விஷயம் தானே.